வணக்கம் அன்பு நண்பர்களே. முத்துராஜா, முத்தரையர் அப்படிங்கிறவங்க யாரு? நாம பெரும்பாலும் சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, பல்லவ நாடு, கொங்கு நாடு இந்த மாதிரி தான் கேள்விப்பட்டிருப்போம். சோழர்களோட ஆட்சிக்கு முன்னே தஞ்சாவூரை மையமாக கொண்டு தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, மணப்பாறை, விராலிமலை, குளித்தலை போன்ற பகுதிகளை ஒருங்கிணைத்த பெரிய தமிழ் நிலப்பரப்பை தமிழர் மரபில் ஆட்சி செய்து வந்த பேரரசர்கள் தான் இந்த முத்தரையர்கள். காவிரி கரையின் நாயகன் பேரரசன் பெரும்பிடுகு முத்தரையரை பற்றி விரிவாக பார்ப்போம். முத்தரையர்கள் கிபி 600 முதல் கிபி 900 வரை ஆட்சி செய்தனர். தமிழ் செய்யுள்களான நாலடியார் மற்றும் முத்தொள்ளாயிரத்தில் முத்தரையர் குடித்தலைவர்களை பற்றிய பாராட்டு தகவல்கள் காணப்படுகின்றன. 7 முதல் 8ஆம் நூற்றாண்டுகளில் முத்தரையர் பல்லவர்கள் கீழ் குறுநில மன்னர்களாக காவிரி ஆற்றின் வளமான சமவெளிகளை அரசாட்சி செய்து வந்தனர். காஞ்சிபுரத்தில் வைகுந்த பெருமாள் கோவிலில் ஒரு கல்வெட்டு பெரும்பிடுகு முத்தரைய அரசர் பற்றி கூறுகிறது. suvaranmaran பல்லவ அரசன் இரண்டாம் நந்திவர்மனின் படைத்தலைவனான உதயச்சந்திர ராவுடன் சேர்ந்து சோழர்கள் மற்றும் பாண்டியர்களுக்கு எதிராக குறைந்தது 12 போர்களில் ஈடுபட்டார். தஞ்சாவூர் மற்றும் வல்லம் அவரது கட்டுப்பாட்டின் கீழ் இருந்ததாக suvaranmaran செந்தலை கல்வெட்டு குறிப்பிடுகிறது. கிபி 850களில் சோழர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தபோது விஜயாலய சோழன் தஞ்சாவூரை முத்தரையர்களிடமிருந்து கைப்பற்றினான். முத்தரையர்களுள் நன்கு அறியப்பட்ட ஆட்சியாளர்கள் முதலாம் குவாவன் பெரும்பிடுகு முத்தரையர், மாறன் பரமேஸ்வரன், இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் ஆகிய மன்னர்களை குறிப்பிடலாம். முத்தரையர் என்ற வார்த்தைக்கு பல்வேறு அறிஞர்களும் பல்வேறு ஆராய்ச்சியாளர்களும் பல்வேறு கருத்துக்களை சொல்கிறார்கள். அதில் 3 பிளஸ் தரையர், அதாவது cheracholapandiya மன்னர்களை வென்றதால், 3 தரையினரையும் வென்றதால் இவர்கள் முத்தரையர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அதே போல முத்து பிளஸ் அரையன், அரையன் என்றால் அரசன் என்று பொருள். கடலோர பகுதிகளில் முத்து குளிக்கும் பகுதிகளை ஆட்சி செய்து வந்ததால் முத்து அரையன் என்று அழைக்கப்படுகிறது. முத்தரையர் மாறன், மீனவன், தென்னவன் போன்ற பாண்டியரின் பெயர்களை பெற்றிருந்த செய்தியை புதுக்கோட்டை கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. செந்தலை கல்வெட்டில் முத்தரையரின் கொடி சின்னம் கயல் என பொறிக்கப்பட்டிருக்கிறது. முத்தரைய அரசர்கள் தனஞ்செயமுத்தரையர், பெரும்பிடுகு முத்தரையர், இளங்கோ வதிரையர் என்கிற மாறன் பரமேஸ்வரன், இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் என்கிற suvaranmaran, விடேல் விடுகு சாத்தன் மாறன், மார்பிடுகு என்கிற பேரிடி அரையன், விடேல் விடுகு முத்தரையர் என்கிற குவாவன் சாத்தன், சாத்தன் பலியலி ஆகிய மன்னர்களை குறிப்பிடலாம். முத்தரையர் கால கல்வெட்டுகளில் நார்த்தமலை கல்வெட்டு மிகவும் குறிப்பிடத்தக்க கல்வெட்டு. மீனவனாகிய தென்னவனும் முத்தரையரும் சமகாலத்தில் புதுக்கோட்டை நிலப்பகுதியை ஆண்டனர் என்பதற்கு இந்த கல்வெட்டு சாட்சியாகிறது. அதே போல குடுமியான்மலை கோயில் கல்வெட்டு சத்ரு பங்காரு முத்தரையன் என்னும் பெயரை குறிப்பிடுகிறது. குவாவன் மாறன் பெரும்பிடுகு முத்தரையன் பேரனும் மாறன் பரமேஸ்வரன் இளங்கோவடி அரையன் மகனும் ஆகிய suvaranmaran பெரும்பிடுகு முத்தரையன் என்பது தஞ்சாவூரை அடுத்துள்ள செந்தலை கல்வெட்டு. முத்தரையநல்லூர் திருச்சியை அடுத்துள்ள ஒரு ஊரை குறிக்கிறது. நாலடியார் பாடல்கள் முத்தரையரை பெரும் முத்தரையர் என குறிப்பிடுகிறது. இவர்கள் சிறந்த கொடையாளிகளாக விளங்கியுள்ளனர். விஜயாலய சோழீஸ்வரம் கோவில், திருமயம் சத்தியமூர்த்தி பெருமாள் கோவில், கீழத்தானியம் உத்தமதானேஸ்வரர் கோவில், அதே போல புதுக்கோட்டை மாவட்டத்தில் கிள்ளுக்கோட்டை அருகே மலையடிப்பட்டி பகுதியில் வாகீஸ்வரமுடையார் கோவில் முத்தரையர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட கோவில்களாக காணப்படுகிறது. இந்த முத்தரைய அரசர்களில் மிகவும் குறிப்பிடத்தக்கோர் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர். இவர் தஞ்சாவூரை மையமாக கொண்டு கிபி 705 முதல் கிபி 745 வரை ஆட்சி செய்தார். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் suvaranmaran, குவாவன் மாறன் என்றும் அறியப்படுகிறார். இவர் நந்திவர்மனின் முடிசூட்டு விழாவில் இவர் கலந்து கொண்டார். இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் மே 23ஆம் தேதி கிபி 675 பிறந்தார். இவரது தந்தை மாறன் பரமேஸ்வரன் என்ற இளங்கோவதிராயர் இறந்த பிறகு கிபி 705 ஆட்சிக்கு வந்தார். நந்திவர்ம பல்லவனுடன் சேர்ந்து கொண்டு பாண்டிய சேர படைகளை எதிர்த்து கிட்டத்தட்ட 12க்கும் மேற்பட்ட போர்களில் வெற்றியும் கண்டுள்ளார். இவர் தமிழ் புலவர்கள் பலரை ஆதரித்து தமிழ் வளர்ச்சிக்கு வித்திட்டார். முத்தரையரை புகழ்ந்து பாச்சில் வேல் நம்பன், ஆசாரியார் அனிருத்தர், கோட்டாற்று இளம் பெருமனார், குவாவன் காஞ்சன் என்போர் வெண்பாக்கள் பாடியுள்ளனர். அவை அனைத்தும் செந்தலையில் உள்ள சிவன் கோயில் கல்வெட்டில் காணலாம். இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் கொடும்பாளூர் போர், மணலூர் போர், திங்களூர் போர், காந்தலூர் போர், அழுந்தியூர் போர், காரையூர் போர், மரங்கூர் போர், புகழி போர், அண்ணல்வாயில் போர், செம்பொன்மாரி போர், வெண்கோடல் போர், கண்ணனூர் போர் மற்றும் மணப்பாறை போர் ஆகிய போர்களில் பெரும் வெற்றியை கண்டுள்ளார். இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையரை ஸ்ரீ சத்ரு மல்லன், ஸ்ரீ கல்வர் கல்வன், ஸ்ரீ அதிசாகசன், ஸ்ரீ மாறன், அபிமான தீரன், சத்ரு கேசரி, தமராலயன், செருமாறன், வேல்மாறன், சாத்தன்மாறன், தஞ்சை கோன், வல்லக்கோன், வான்மாறன் என்று பெரும் சிறப்பு பெயர்களால் அழைக்கப்பட்டார். தமிழர் வரலாற்றில் பொதுவாக மன்னர்கள் போருக்கு செல்லும் போது வஞ்சி பூவையும் போரில் வெற்றி பெற்றால் வாகை பூவையும் சூடுவார்கள். ஆனால் போருக்கு செல்லும் போதே வாகை பூவை சூடி சென்ற மன்னர் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர். அதே போல தமிழர் வரலாற்றில் சோழர்களின் ஆட்சி காலம் தொடங்குவதற்கு முன்பு கிட்டத்தட்ட 500 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே சோழ தேசத்தை மையமாக வைத்து cheracholapandiya நாடுகளை ஆண்டவர்கள் பெரும்பிடுகு முத்தரையர்களின் முன்னோர்கள் முத்து அரச குடும்பத்தினர். திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறை அருகே பாண்டிய மன்னனை போரில் வீழ்த்தினான் என்ற பெருமை முத்தரையருக்கு உண்டு. அப்பேற்பட்ட வீரத்திலும் கொடையிலும் சிறந்து விளங்கிய பெரும்பிடுகு அரசர் முத்தரையர் தாத்தாவிற்கு 1996ஆம் ஆண்டு தமிழக அரசின் சார்பில் அப்போதைய முதலமைச்சர் Jayalalithaa வால் திருச்சிராப்பள்ளியில் இவருக்கு சிலை நிறுவப்பட்டது. அதன் பிறகு ஒவ்வொரு வருடமும் மே மாதம் 23ஆம் தேதி பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரின் பிறந்தநாள் விழா மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இது பத்தி உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Ponniyin Selvan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.